கிரிவலம் அப்படின்னு நம்ம அதுதான் தெரியும். பௌர்ணமினா கிரிவலம் போகலாம். நம்மளுக்கு குலதெய்வத்தை காப்பாற்றி கொடுக்குற, குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி கொடுக்குற தினம் பௌர்ணமி. சிவன் வந்து அன்னைக்கு தான் கோபத்தில் கண்ணை திறக்கிறான். கண்ணை திறந்தோடனே ஒரு செயலாக கட்டிக்கிட்டு இங்கே இங்கே சுண்டவரில் மாட்டிக்கிறது ஒரு ருத்ராட்சத்தை. என்னன்னா சிவன் என்ன பண்ணுவார்னா அவரோட மாலை அது. இடுக்கு புள்ளியார போய் வணங்காம கிரிவலம் போயிட்டு பௌர்ணமி தோறும் வராதீங்க.
Sriram Guru Ji தெய்வ வழிபாட்டுக்கு வந்திருக்க உங்க அனைவரையும் நாங்கள் அன்போடு வரவேற்கிறோம். இந்த முறை பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமியை எப்படி நம்ம எல்லாம் வழிபடலாம் அப்படிங்கிற கேள்விகளை நம்ம குருஜி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தை வந்து எந்த அளவுக்கு நம்ம தெய்வ வழிபாடா சரியான முறையில பயன்படுத்தணும், தெய்வத்தோட ஆசீர்வாதத்தை எப்படி பெறணுன்றத நம்ம நேயர்களுக்கு தெளிவாக சொல்லுங்க.
தேவானாஞ்ச ரிஷீனாஞ்ச குருநாஞ்ச சந்நிதோ. பௌர்ணமி தினத்தும் போது நம்ம கிடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஞானிகளோட ஆசீர்வாதம் கிடைக்கும். ஞானிகள், சித்தர்கள் ஆசீர்வாதம். புராணமாக இருக்கக்கூடிய குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பௌர்ணமி அன்னைக்கு ஏதாவது ஒரு விடிவாலம் வரும். விடிவாலம்னா குலதெய்வத்தை பார்க்கணும்னு தோணும், ஏதாவது நடக்கும். பௌர்ணமி தினத்து அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி இருக்குது. கார்த்திகை பௌர்ணமி வரக்கூடிய கார்த்திகை பௌர்ணமி போது கூட நம்ம வழிபடலாம். ஒரு ஒரு பௌர்ணமி, ஒரு ஒரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப விசேஷமானது. என்னென்னா திருவண்ணாமலை வச்சு கிரிவலம் அப்படின்னு நம்ம அதுதான் தெரியும். பௌர்ணமினா கிரிவலம் போகலாம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பௌர்ணமி அன்னைக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணால் நம்மளுக்கு என்ன நல்லது நடக்கும் அப்படின்னா, நம்மளுக்கு குலதெய்வத்தை காப்பாற்றி கொடுக்குற, குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி கொடுக்குற தினம் பௌர்ணமி. அதுக்கப்புறமா நம்மளுக்கு ஏகப்பட்ட கஷ்டங்கள் இருக்கும். அந்த கஷ்டத்தில் ஒன்று கேன்சர். கேன்சருங்கிற போது குணப்படுத்த முடியாத ஒரு ஒரு வியாதியானப்பட்டது கேன்சர். அந்த கேன்சரை கிளியர் பண்ணோன்னா பௌர்ணமி அன்னைக்கு ஒரு சிவன் தான், வேறு யாரும் வழிபட போகிறதில்ல. அவர் அந்த முறையில் வழிபட்டால் கேன்சர் நிவர்த்தி. நம்ம சொல்லி ஒரு நிறைய பேருக்கு இந்த மாதிரி கேன்சர்லாம், த்ரோட் கேன்சர் ஒருத்தருக்கு இருந்தது, அதெல்லாம் கிளியர் ஆகிருக்கு. அதனால் பௌர்ணமி ரொம்ப கிரிவலத்துக்கு மட்டும் இல்லை, சிவன் வந்து அன்னைக்கு தான் கோபத்தில் கண்ணை திறக்கிறான். கண்ணை திறந்தோடனே தன் மக்களுக்கு என்னென்ன வேணுமோ கேட்காம கொடுக்கக்கூடிய தினம் பௌர்ணமி. பௌர்ணமி அன்னைக்கு தான் நிலாவானப்பட்டது பிரம்மாண்டமாக தெரியும்.
ம் ம்
அந்த வெளிச்சம் அமாவாசை அன்னைக்கு எப்படி இருக்குமோ நிலாவும் பளிச்சுன்னு தெரிகிற ஒரு அந்த ஒரு சந்திரன். நீங்கள் நிலா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரம் இருக்கும்.
ம்
அந்த நட்சத்திரம் பக்கத்தில் பக்கத்தில் 100 நட்சத்திரம் ஒட்டி இருக்கும்.
ம்
நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். பௌர்ணமியோ அமாவாசை அன்னைக்கு பார்த்தாலும் கூட 2 நட்சத்திரம் நிலா பக்கத்துலேயே இருக்கும்.
ம்.
யாருன்னா சோமாஸ்கந்தர், அம்பாள் 2 பேர்.
சோமாஸ்கந்தன்.
ஆமாம், சோமாஸ்கந்தன்.
ம்
அவங்க 2 பேரும் பரமேஸ்வரரை காக்கக்கூடிய ஒரு பேரை கொண்டு அங்கே இருப்பாங்க. அவரோட பேர் தான்.
ம் ம் ம்
அவர் பார்த்துட்டே இருப்பாங்க, என்னென்ன பாபம் பண்ணுறான். சித்திரகுப்தன்லாம் நம்மளுக்கு இந்த பாவம் பண்ணிட்டான், இன்னைக்கு பாச கயிறை போடுறான்னு சொல்லும் போது, டேய் போடாத, அவனுக்கு நான் வரம் கொடுத்துருக்கேன், அந்த வரத்தை அவன் முடிக்கிறவர்களும் அவனோட ஆயுஸ் போகாது.
ம் ம் ம்
ஒருத்தர்லாம் 90 99 வயசு வரலும் இருக்கார். அவர் எங்ககிட்டலாம் சொல்லும்போது, பெரிய தாத்தா அவங்க வீட்டுக்கு பூஜைக்கு போகிறோம், என் பிராணன் என்னைக்கு போக போகுதுன்னு தெரியலையப்பா அப்படிம்பார் அவர்.
ம்
ஏன்னா அவரால் முடியல. 99 வயசு தாண்டிட்டேன், 100 வயசு வரப்போது, இதுக்கப்புறம் என்னடா இருக்க போகுது. நம்மளாம் என்ன நினைக்கிறோம்னா, நம்மளுக்கு ஆசைகள் ஜாஸ்தி. சின்ன வயசுல நிறைய பேர் போயிடுறாங்க.
ம்.
ஆக்சிடென்ட்ல போகிறான், ஆசையில் போகிறான், லவ்வுங்கிறான், மாரடைப்பு வருது.
சின்ன வயசுல நிறைய பேருக்கு மாரடைப்பெல்லாம் வருது இல்லையா?
அது தேவையில்லாத ஒரு வஸ்து சாப்பிட்றதுனால. வஸ்துனா அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா? அந்த மாதிரி வஸ்துலாம் சாப்பிட்றது, கண்டதை திங்கிறது, ரோட்டில் போகிறது திங்கிறது, அந்த காலத்து அப்படிலாம் இல்லைம்மா. அதனால் லவ் பண்ணி கழுத்து அறுத்துக்கிறது, அதெல்லாம் என்னென்னா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, தன் அப்பா அம்மாவுக்கு பாபத்தை கொடுத்துட்டு போயிடுறோம்.
ம் ம்
பிள்ளை என்ன பண்ணுதுன்னா, பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வணங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கிளேசங்கள்லாம் நடக்காமல், துர்மரணம்லாம் நடக்காமல், துர் சம்பவம்லாம் நடக்காமல் காக்கக்கூடியவர் தான் பரமேஸ்வரர். ஆலகால விஷத்தை ஆட்கொண்ட பரமேஸ்வரர் பார்வதியானப்பட்டவள் தன் மடியில் வச்சு அந்த விஷத்தை எடுத்தா. அந்த தினமே பௌர்ணமி தான் இல்லையா?
ம் ம் ம்
விஷத்தை எடுக்கிற தினம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
தன் உள்ளுக்குள்ள நம்ம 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 ஒரு மனிதனானப்பட்டவனுக்கு எல்லா விஷத்தையும் எடுத்து அவனை நிம்மதியாக விட்டா சன்னியாசியே போயிடுவான், சன்னியாசி போயிடுவான். அதுதான் திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா நிறைய சுவாமி எல்லாம் இருப்பா, சன்னியாசி நிறைய பேர் இருப்பா. பிக்ஷாந்தேகி நம்ம நினைக்கிறோம்ல, திருவண்ணாமலை போகும்போது 1 ரூபா காயின்லாம் சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. 1 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா பாக்கெட் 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 பாக்கெட்டாக வச்சுருப்பாங்க. அந்த பாக்கெட்லேருந்து ஒன்று வாங்கிக்கிறது எதுக்கு வைக்கிறது அப்படின்னா, தன் பாக்கெட்டில் போட்டுக்கிறதுக்கு இல்லை, அங்கே இருக்கிறவங்களுக்கு தான் தானம் பண்ணு. நீங்கள் கேட்டிங்களே தானம் பண்ணலாமா அதை பண்ணலாமா அப்படி கேட்குற போதெல்லாம் எனக்கு தோணுது என்னென்னா, பௌர்ணமி தோறும் நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம் ம் ம்
இந்த விஷயத்தில் பிரதானம் கிரிவலம்னுங்கிற ஒரு வளத்தை அந்த நம்ம அருணாச்சலேஸ்வரர் ஆரம்பித்து வச்சிருக்கார். அந்த மாதிரி கிரிவலம் திருவண்ணாமலை மட்டும்தான் பண்ணணும் இல்லை, சிவஸ்தலத்துலேயும்.
ம் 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 ம்.
என்னால் திருவண்ணாமலைக்கு போக முடியல, கூட்டமாக இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், என் பக்கத்தில் இருக்கிற சிவஸ்தலத்தை உள்ளுக்குள்ள பிரகாரத்தை சுற்றாமல் ரோடுக்கு வெளியில் சுற்றிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணலாம், அப்படி பண்ணலாம்.
வெளியில சுத்த சொல்றீங்க. ம் ம்
நான் அதான் முன்னாடி சொன்ன மாதிரி விஷத்தை போக்குற ஒரு தினமான பௌர்ணமி கூட வச்சுக்கலாம். ஏன்னா அதுதான் பௌர்ணமி தோறும் மாதந்தோறும் பௌர்ணமி போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சித்ரா பௌர்ணமிலாம் பார்த்தோன்னா நிற்கிறதுக்கு இடம் கிடையாது.
ம். ம். ம்.
ஏன் பௌர்ணமி? நடிகர்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய பேர். இப்போது போகிறது பெருசு இல்லை.
ம். ம்.
கிரிவலம் அப்படின்னா பௌர்ணமி தோறும் பண்ணணும்னா அந்த பௌர்ணமி அன்னைக்கு செருப்பு போட்டுக்காதீங்க.
ம்.
நிறையா இதை சாப்பிடணும் அதை சாப்பிடணும்னு ஆசை வச்சுக்காதீங்க.
ம்.
இது வேணும் அது வேணும்னு சுவாமிகிட்ட கேட்கணும்னு நினச்சிக்காதீங்க.
ம். விரதம் இருக்கலாமா?
அதுதான் வேண்டாங்கிறேன் நான்.
அதுவும் வேண்டாம். சரி.
அதுக்கப்புறம் ரொம்ப புதுசாக சென்ட்டு கிண்டெல்லாம் அடிச்சுட்டு புத்தாடையாக போட்டுட்டு போகாதீங்க.
ஓகே.
முடிஞ்ச அளவுக்கு காவி வேஷ்டி கட்டிங்கோ. லேடிஸ்லாம் சாதா ஒரு புடவை கட்டிங்கோ.
ம்.
புடவை கட்ட முடியலையா சுடிதார் சாதா ஒரு நம்மளை பார்த்தா ஒரு ரொம்ப அடிமட்டத்தில் இருக்கிற மாதிரி நினச்சுங்களேன்.
ம். ம்.
வாசனை திரவியங்கள்லாம் போட்டு நான் அழகு சாதனம்லாம் போட்டுட்டு போக வேண்டாங்கிறேன்.
போக வேண்டாம்.
அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு மட்டும், அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சிவதினம். ஓம் நம சிவாயன் எவ்வளோ தூரம் சொல்கிறோமோ ரெண்டு கை இப்படி வச்சுங்க.
ம்.
இந்த முத்திரை வச்சுண்டு இந்த தொடையில் வச்சிருந்தாலும் சரி, இப்படி சாரில் வச்சிருந்தாலும் சரி, கால் மேலே கால் போட்டுக்க வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம்.
ம்.
இந்த ரெண்டு கை இப்படி வச்சுண்டு ஓம் நம சிவாய இதே மாதிரி சொல்லணும்.
ம்.
இந்த மாதிரி எவ்வளோ நாள் நேரம் சொல்ல முடியுமோ சொல்லுங்க. இல்லைன்னா இந்த முத்திரை வச்சுங்கோ.
ம்.
இந்த முத்திரை வச்சுருந்தா ஞானத்தை கொடுக்கும்.
ம்.
இந்த முத்திரை வச்சுட்டேல் அப்படின்னா இப்படி திருப்பிட்டேல பாபா முத்திரையாக மாறிடும்.
பாபா மாதிரி.
அப்படி திருப்பிடாதீங்கோ, இப்படி வச்சுங்கோ.
ஆமா. ம்.
இப்படி வச்சுக்கும் போது ஹார்ட்டுன்னு சொன்னேல, ஹார்ட் அட்டாக்ல செத்து போறீங்கன்னு, அப்படிலாம் நடக்காது.
ம். ம்.
அப்படிலாம் நடக்காது. வியாதி ஃபங்க்ஷன் நிறைய நடக்கும். கிட்னி, லிவர் கிவர்லாம் நம்மளை எவ்வளோ அசுத்தம் படுத்தியிருந்தாலும் அதெல்லாம் நிவர்த்தி இப்படி ஆகும்.
ஐயா, இந்த இடத்துல ஒரு சின்ன டவுட்டு. இது கண்டிப்பாக மக்களுக்கு இந்த டவுட்டு வரும்.
சொல்லுங்கம்மா.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இப்படி வச்சுட்டா ஹார்ட் அட்டாக் வராதுன்னு.
ஆமாம்,
சில பேர் வந்து ஒரு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. நான் வந்து ஃபாஸ்ட் ஃபுட்லாம் சாப்பிட்டுட்டு சில ட்ரிங்க்ஸ் அதெல்லாம் பண்ணிட்டு நான் இப்படி பண்ணால் எனக்கு ஹார்ட் அட்டாக் வராதா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. அதனால நான் உங்கள்கிட்ட
நீங்கள் என்ன பண்ணாலும் அதுதான் சொல்கிறேனே, கண்டதை தின்னுட்டு இது பண்ணாதீங்க.
ம்.
நம்ம ஞானத்துக்கு, ஞான மார்க்கத்துக்கு அதான் சொல்கிறோம்ல, பிரம்மச்சரியம், கிரகஸ்தாஸ்திரம், வானப்பிரஷ்னம், சன்னியாசி, இதுதான் 4 விதி. பிராமணனுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் ஒரே விதி என்னன்னா, பிரம்மச்சரியம் 18 வயசு வரலும் அவன் ஒரு போக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
ம். ம். ம்.
20 வயசு வரலும் வேலைக்கு போகணும், கல்யாணம் ஆகணும். 30லேருந்து 40 வயசு வரலும் நல்லா சம்பாதிக்கணும், பிள்ளைகளை சேர்த்து வைக்கணும், அவனை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு அந்த ஒரு இது வரும். 50லேருந்து 60 வரலும் ஆசைகள் போயிடும், பொண்டாட்டி புள்ளையோட காசி ராமேஸ்வரம் போகணும்னு தோணும். 60லேருந்து 70 வயசு வரலும் எதுவுமே வேண்டாம், கொள்ளு பேரை வந்தாச்சு, சௌக்கியமாக இருக்கணும்னு தோணும். 75லேருந்து 89 வயசு 90 வயசு வரைக்கும்னா என்ன வேணும்னு தோணும்.
என்ன கேட்கறதுன்னு கூட தோணாது.
தோணாது. அது வேணும். அதை நம்ம 25 வயசுலேயே கொண்டு வந்துடுறோம்.
ம்.
நிறைய குழந்தைகள் ருத்ராட்சம் போட்டுக்கிறது, அந்த ருத்ராட்சத்தை கையில் போட்டுக்கிட்டு அப்படியே சாப்பிட்றது, அந்த ருத்ராட்சம் மேலே படுறது, அந்த ருத்ராட்சத்துக்குன்னு மரியாதை இருக்குது.
ம்.
ருத்ராட்ச கழுத்தில் கட்டிக்கலாம், கயிறை போட்டு கட்டிங்க, தப்பு கிடையாது. கையிலலாம் போட்டுண்டு, கையில் ருத்ராட்சத்தை போட்டு ஒரு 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 செயலாக கட்டிக்கிட்டு இங்கே இங்கே சுண்டவரில் மாட்டிக்கிறது ஒரு ருத்ராட்சத்தை. என்னன்னா சிவன் என்ன பண்ணுவார்னா அவரோட மாலை அது.
அதாவது கடவுள் சிவனை வந்துட்டு இப்ப எல்லாருமே ஃப்ரெண்டா நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஃப்ரெண்டாக நினைக்கிட்டோம், தப்பு கிடையாது.
அதனால எங்க வேணாலும் எப்படி வேணாலும் போயிட்டு
நான் வந்து அந்த ஃப்ரெண்டு கிட்ட எவ்வளோ பெரிய ஃப்ரெண்டாக இருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட பரமேஸ்வர ஃப்ரெண்டாக நினைங்கோ. ஆனால் உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட போயிட்டு நான் இந்த இடத்துல 1 கோடி ரூபா வச்சிருக்கேன்னு சொன்னால் அவன் எடுத்துன்னு போகாமல் இருப்பானா? இல்லை, எடுப்பான்ல.
கண்டிப்பா
ஆசை எடுக்கிறானோ இல்லையோ, ஆசை ஒன்று வரும்ல.
அந்த ஆசை வரும்.
பரமேஸ்வருக்கு வராதா? டேய் என் ருத்ர, நீ என்னதான் என்னை சுற்றி என்னடா இவ்வளோ நல்லது குழந்தை பண்ணிட்டான், இவ்வளோ பிரதட்சணம் பண்ணுறான், மாதந்தோறும் சிவ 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 சிவாங்கிறான், ருத்ராட்சத்தை போடுறான், கைலாய வாத்தியத்தை வாசிக்கிறான், என்ன சங்கு ஊதுறான், என்னென்னமோ பண்ணுறானே குழந்தை. கடைசி இலையில சும்மா சாணத்தை வச்ச மாதிரி ஒரு ஒரு வேலையை பண்ணிட்டானப்பா, அந்த குழந்தைக்கு நல்லது கொடுக்குறதா கெட்டது கொடுக்குறதா நான் பரமேஸ்வரர் யோசிக்க மாட்டானா?
யோசிக்க ஆரம்பிக்கும்.
இல்லை, சுவாமி தான் நம்மளை படைச்சான், அவன் தான் நம்மளை ஆட்கொள்கிறான், அவன் தான் எல்லாத்தையும் பண்ணுறாங்கிற போது அவனுக்காக என்ன பண்ணேல், சுவாமிக்காக என்ன பண்ணேல், அதுதான் ஈஷா யோகி அவர் பண்ணுறாரு பாருங்க.
யோகா
இல்லை, அவர் மார்க்கத்தையே மாத்துறாருல, அவரை கெட்டாததான் எல்லாரும் சொல்ல முடியும். இல்லை, அந்த மனுஷன் இந்த வயசுலேயும் ஆக்ரோஷமாக இருக்கார். தன்னறியாமல் அங்கே போயிட்டு சிவன் பாட்டை கேட்கும் போதும் சிவாய நமஹான்னு சொல்ல கண்ணில் தண்ணி வருது. பௌர்ணமி தோறும் அதை பண்ணுங்களேன். பண்ணும்போது நம்மளை அறியாமல் உங்களுக்கு ஒரு சாங்ஸ் இருக்கும், இளையராஜா சாங்காக இருக்கலாம், இல்லை ஈஷா சாங்காக இருக்கலாம். எஸ்பிபி நிறைய பாடியிருக்கார், உன்னிகிருஷ்ணன் ஜி பாடியிருக்கார், நித்யஸ்ரீ பாடியிருக்கா, யார் இல்லை கானா பாடல்கள் யார் யாரெல்லாம் உங்களுக்கு எந்த பாட்டும் உங்களுக்கு பிடிக்கும். இல்லை, சிவனுக்கு பிடிச்சது பறை, யாருக்கு தெரியும்?
பறை இசை.
அவருக்கு பிடிச்சது பறை. அந்த பறை இசையை போட்டுட்டு பண்ணலாம் கை நடுங்கும். கைலாய வாத்தியத்துக்கு மேலே பறை, அந்த மச்ச ஸ்மசானத்தில் இருக்கிறதுனால
உடுக்கை ஒலி கூட சிவனுக்கு தானே?
உடுக்க ஒளி ரொம்ப பிரம்மாண்டம், அதெல்லாம் வைப்ரேஷன் ரொம்ப தாக்கும். அந்த உடுக்கெல்லாம் வச்சுக்கிறதுக்கு கெப்பாசிட்டி நம்மளுக்கு இருக்கு, அந்த வச்சுக்கலாம். அதெல்லாம் வாசிச்சோன்னா நம்மளுக்கு நம்ம அறியாமல் நம்மளால் அது தாங்க முடியாது, அழுக வந்துடும். நிறைய பேர் வந்து கண்ணை மூடிண்டு ஈஷால போய் உட்காண்டேன்னா தண்ணி வருதுன்னா அந்த அளவுக்கு அங்கே வைப்ரேஷன் இருக்கு. ஓப்பனில் சிவன் இருக்கார். அப்படியே அதே மாதிரி அங்கே ஈஷால இருக்கிற மாதிரி அவர் பண்ணுறது நல்லதோ கெட்டதோ அப்படின்னு நிறைய நினச்சிட்டு இருக்கா. நல்லதுதான் நிறைய பண்ணுறாரு, சும்மாலாம் பண்ணல. ஒரு சிவனை இப்படி தாண்டா சிவன், இவன் தாண்டா சிவன், அவன் தாண்டவம் ஆடுவான்டான்னு அவர் ஆடும்போது பார்த்துருக்கலாம். ஷூவை போட்டு ஆடுறார் அவர் அப்படிங்கிறான். அவர் ஷூவை போட்டு ஆடுறார், என்ன வேணா போட்டுட்டு ஆட்டுவான், அவரோட சரீரம் அது அப்படின்னு. பௌர்ணமி தோறும் தியானங்கள் பண்ணுங்கோ, கிரிவலம் போகுங்கோ. போகிற போது அங்கே இருக்கிற கடையில் தின்னுட்டே போகாதீங்கோ.
ஜூஸை குடிச்சுட்டே போகாதீங்க. முடிஞ்சுதுன்னா சத்து மாவை எடுத்துன்னு போங்க. சத்து மாவுனா கஞ்சி மாவு இருக்கு இல்லையா, சர்க்கரையை போட்டு நல்லா உருட்டி ஒரு 10 உருட்டி எடுத்துன்னு போய் ஹெல்த்துக்கு எடுத்துன்னு போகலாம்.
ம். ம். ஹெல்த்துக்கு. ம்.
லெமன் கையில் எடுத்துட்டு பேசாமல் ஓம் நம சிவா சொல்லிட்டு கிரிவலம் பண்ணிட்டேன்னா கிட்டத்தட்ட அந்த சுத்துறதுக்கு 4 மணி நேரம் ஆறுதுன்னா 2.5 மணி நேரத்தை சுற்றிட்டு வந்துடலாம்.
ம்.
நீங்கள் எங்கே வேணா போங்கோ, இடுக்கு பிள்ளையாரை பார்க்காம திருவண்ணாமலையிலேருந்து கிரிவலத்துலேருந்து வராதீங்கோ.
ம். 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 ம்.
சிவன் இவ்வளோ பரமேஸ்வர குபேரலிங்கம் வரலும் பார்த்துட்டாலும் இடுக்கு பிள்ளையார்னு ஒருத்தர், ஒரு மனுஷன் சின்ன சந்து தான் இருக்கும் அது, அதுக்குள்ளே உள்ளே போயிட்டு உள்ளே வரணும்.
ம். ம்.
அதில் ஒரு ஒரு பெரிய மகான் சித்தியே ஆன இடம் அது. அந்த இடத்துக்கு போகாமல் நீங்கள் வந்தேன்னா எவ்வளோ பெரிய கிரிவலம் வந்து ஒரு அனுகிரகம் நம்ம அருணாச்சலேஸ்வரே பார்த்துட்டா கூட அந்த பலன் கிடைக்காது.
ம். ம். ம்.
இடுக்கு பிள்ளையாரை போய் வணங்காமல் கிரிவலம் போயிட்டு பௌர்ணமி தோறும் வராதிங்கோ. தியானங்கள் பண்ணுங்க வீட்லேயே.
ம்.
நல்ல ஆயுசை கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்காமல், எனக்கு இது வேணும் அது வேணும்னு பிரார்த்தனை பண்ணிக்காமல் பௌர்ணமி தோறும் மொட்டை மாடிக்கு போகும். வீட்டுக்குள்ளே டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னா மொட்டை மாடிக்கு போயிட்டு கையை இப்படி வச்சுன்னு ருத்ராட்சத்தை கண்ட இடத்துல போட்டுக்காமல் கழுத்துலேயே போட்டுங்கோ, பர்மனெண்ட்டாக போட்டுங்க. தப்பு லேடிஸ் கூட ருத்ராட்சம் போட்டுக்கலாம், தப்பு கிடையாது.
ம்.
ஆனால் அந்த பரமேஸ்வரரானப்பட்டவர் பரிபூர்ண கிருபை எல்லோருக்கும் கிடைக்கட்டும்.
ம். ஸோ மக்களை எப்படி பௌர்ணமி வழிபாடு பண்ணணுன்றதை குருஜி ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. இனிமே மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமி நாட்களில் நீங்கள் ஆத்மாத்மா கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.